வாராய கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ, பெறநெல்லை நீங்க பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ. ஸ்டார்ட்.
கல்யாண கர்மாந்திர ஏழு எட்டானத்து புண்ணியதான நடப்பு ஓட்ட தாலிய அரப்பு.
ஆமா.
வச்சா அப்படியே உருளைக்கட்டை மாதிரி நிக்கிறான் பாரு.
ம்
ஏண்டா என்னடா பாட்டு?
என்ன நடக்க போகுது? என்ன வார்த்தை பேசுறீங்க?
எவன்டா எழுதுன அந்த பாட்டை?
நல்ல வார்த்தையை பேச
என்ன
என்ன பாட்டு பாடுற?
மாட்டீங்க.
நான் முகூர்த்த பாட்டு பாடினேன்.
எது கல்யாணம் கர்மாந்திரம் எழுபது எட்டாம் துக்கம் எடுத்துக்கலாமா?
ஆ ஆமா.
ஆ ஏன் பெரியவங்க தான்.
தளபதியாரே, அது அவனை சொல்லி தவறில்லை. ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
ஆமா,
டேய், உன் கூட வேலை செய்யறவன் தானே, வயசுல பெரியவன்.
ஆ
ஏண்டா அவன் வாயில தவறான வார்த்தை வருதா?
டேய்
வராது
அவன் எவ்வளோ அழகா
யாரா
உனக்கு அறிவுரை சொல்ல மாட்டேன் நீ?
ஒழுக்கமா பேசுறான்
வரவே வராது.
அவன் தான் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியல. நீ பெரியவன் தானே, அறிவுரை சொல்லக்கூடாது அவனுக்கு.
ஏண்டா
ஆ
என்னடா
ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது?
தெரியாது.
இந்த மாதிரி அவசரமா பேசுவேன்.
தானே?
ஒரு மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது.
ஆ
இதுக்கு தானே அந்த கர்மாந்தத்துக்கு நான் வந்து கிடையாது. ஆனா உன் மூட்டை ஆய்வு எடுக்கும்.
யாரா ஏண்டா அவன் ஐயோ
ஆனா சுமார்பா என்ன பேச்சு பேசுறாங்க? ஆனா உன் வீட்டை போனவியா
டேய் இங்க என்ன
இவனே மேல்றா.
இந்த மாதிரி பேச்சுலாம் என் வாயிலிருந்து வராதுங்க.
டேய் இங்க என்ன தாலி அறுக்குற இங்க என்ன தாலி அறுக்குறாங்களா இல்ல தாலி கட்டுறான்?
என்ன என்ன பேசிக்க பாட்டு யாத்திரை யாராமா?
ஏ உர்றா, எங்கன்னா ஏய் வச்சு மாட்டோம் உர்றா.
டேய் அட சும்மா இருடா,
சனிய சனிய
டேய் உங்க ஏய் உங்களை எடுத்துக்கங்கடா.
சும்மா இருங்கடா.
வந்தவனே இருந்தவனே மேல அது போல கதையாக
இந்த ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு கூட முதல் தப்புடா.
ஏ என்னம்மா கம்மிருமா?
என்ன நடக்குதுங்க?
ஆ கொளுத்து நடக்குது.
குமாரு
ஏய்
என்னடா பேசுற?
என்ன பண்ணுமா? மாப்பிள்ளை
ஏய்
தமிழ்
மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி.
இல்லப்பா விருதூரு.
ஆ ஆ ஏம்மா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா?
ஏய் நலங்கு வைக்கணும்டா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
கழுத்துல கவுரு இல்லாத பொம்முனேட்டுக்கா ஒரு மூணு பேரு இல்லை அஞ்சு பேர் ஏழு பேர் எழுதுவாங்க.
நான் அவங்களை கூப்பிடுறேன்.
நலங்கு வைக்குமா?
நிச்சயம் அப்படி சுமங்கலி பெண்ணு கூப்பிடுறேன்னா அவங்கள என்ன கூப்பிடுறேன்?
என்ன சுமங்கலி பெண்களா? அம்மா ஒரு மூணு பேர் எழுதுவாங்கம்மா.
யாரோ ஒரு மூணு பேர் வாங்கம்மா.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
மாமா ஏந்தோம்மா, வாமா வாயா, நீங்களா வாங்க.
ஒரு மூணு பேர் வாங்கம்மா. நலங்கு வைக்கிறது என்ன வைக்க பாருங்க.
ஏந்தோம்மா நலுங்கு வைக்க வா, வைக்கப்படாது வா.
ஏந்து வா,
குழந்தைங்க நல்லா இருக்கும். எழுதுவாங்க.
ஏந்து வாங்க,
அட வாங்கலாமா?
மூணு பேர் மட்டும் வா.
ஏந்து வா.
ஆ ஒன்று அடுத்து ஏதோ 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 வா நலுங்கு வா, நலுங்கு வை வாங்க, கோச்சுக்கடை வாங்க.
வாமா
அப்படியா? என்ன ஒன்று வந்து முடிஞ்சா? அம்மா பெரியம்மா ஏந்தா
ஆமா வா
இங்கே திருமணம்
இன்னும் ரெண்டு பேர் வாங்க.
வா தாயம்மா.
வாழ்த்து நிகழ்விலே நேற்று முன்தினம் பிறந்தநாள் கண்ட மதிப்புக்குரிய இன்னும் மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் ஐயா அவருடைய வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நமது கிராமத்தை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள் இந்த நிகழ்விலே.
சைலன் சைலன்.
ஏழைகளின் சிரிப்பினிலே இறைவனையே காண்பவன்
இன்னும் ஒருத்தர் இன்னும் ஒருத்தர்.
இன்னும் ஒரு ஆளு.
இந்து கிறிஸ்துவர் இதயமெல்லாம் நிறைந்தவர்.
அம்மா ஏந்து வாமா, நலங்கை மாமா ஆடு துணி போட்டு வாமா.
அண்ணன் திருமாவளவன் எங்கள் இதயமெல்லாம் நிறைந்தவர்.
ரொம்ப நன்றி. வா
இல்ல இல்ல ஒவ்வொருத்தர
அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணலதைய படைத்த எங்கள் திருமாவளன் வாழியவே, திருமாவளன் வாழியவே.
அம்மா நீ வரா வா வாரு வாரு போலாம்.
அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர்.
வெத்தலை பாக்கு இல்ல நீ வராத.
அண்ணலிதைய படைத்த எங்கள் திருமாவளன் வாழியவே, திருமாவளன் வாழியவே.
கல்யாணத்துக்கு வரியா? டை அடிச்சுட்டு வர வேண்டியது.
சட்டமேதை மன்னனவர், சமுதாய சிற்பியவர். சட்டமேதை மன்னனவர், சமுதாய சிற்பியவர். சட்டங்களை திட்டமாக பகுத்து வைக்கும் வள்ளலவர்.
அம்மா அம்மா தோய் மாப்பிள்ளை வச்சுக்கோ. அந்த மஞ்சள் ஆத்துருவா, மஞ்சள் ஆத்துருவா.
சட்டங்களை திட்டமாக பகுத்து வைக்கும் வள்ளலவர்.
தோய் மாப்பிள்ளை தோய் மாப்பிள்ளை நலுங்கு நலுங்கு வை.
அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணலதைய படைத்த எங்கள் திருமாவளன் வாழியவே, திருமாவாழியவே.
பூசு வாடா, மாப்பிள்ளை பூசுடா. நல்லா பூசு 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 நல்லா பூசு பூசு. அப்படியே குங்குமம் எடுத்து பூசு. அள்ளி வைங்க குங்குமத்தை. என்ன பூசா காட்ட பார்த்து பூசா வை. கம்முனு கையில
தனக்கென வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்தவராம். தனக்கென வாழாமல் ஏழைக்காக வாழ்பவராம். தீண்டாமை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டவராம்.
அதேதான்.
தீண்டாமை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டவராம். அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர்.
டேய் தாம்பலம் குத்தரப்ப, தாம்பலம் குத்தரப்ப உள்ளடா.
அண்ணலதைய படைத்த எங்கள் திருமாவாழியவே, திருமாவாழியவே.
வாடா அம்மா அம்மா, இந்த தாம்பலம் வாங்கி மாட்டா. அம்மா அப்ப இப்படி வா, ஏத்தோ ஏத்தோ வா, பாட்டு வா.
சீறி வரும் சிறுத்தைகளே திருமாவளன் புகழ்பாடி. சீறி வரும் சிறுத்தைகளே திருமாவளன் புகழ்பாடி. நீல கொடி ஏந்திடுவோம், அவர் வழி நடந்திடுவோம்.
வை மனதை வை, வை ஜவுத்து வை.
நீல கொடி ஏந்திடுவோம், அண்ணன் வழி நடந்திடுவோம். அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர்.
பட்டு பூசு பூசு.
அண்ணனதைய படைத்த எங்கள் திருமாவளன் வாழியவே, திருமாவளன் வாழியவே, திருமாவளன் வாழியவே, அண்ணன் திருமா வாழியவே.
என்னடா இது?
இந்த இனிவெளியிலே அண்ணன் திருமாவளவன் ஐயா அவருடைய வாழ்த்து தெரிவித்து அவருடைய பாடலை பாடிய அதற்காக இங்கே நமது கிராம சேர்ந்த அண்ணா முத்து அண்ணா அவர்கள், இன்னும் முத்து முத்து தானே அண்ணன் முத்து அவர்கள் இங்கே ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி.
அதானே.
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. தலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் ரெண்டும் ஒன்றானது. தலைமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே
மா ஓ ஓ ஏக்கா
ஏமா ஏமா ஏமா.
வாழ்கவே திருமணம்.
மா தோய் பண்ண நான் தட்டு கொடு.
இல்ல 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 வாங்கிமா வாங்கி.
வெத்தல் பக்கத்தில் வை, குடி போ. ஏக்கா எத்துமோக்கா?
எதுமாம்மா?
என்னக்கா நலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையா? எத்துமோ
போமா போமா. யாரோட தட்டு? யாரோட தட்டு கேக்குற?
என்னதா
ஏய் நீ பணம் போட்டு எடுத்துக்கிறா.
உம்பள கல்யாணத்துக்கு நான் ஏன் எடுத்து கொடுக்குறேன்?
எங்க தட்டு ஏன் தர?
ஏய் சரியான கஞ்ச பிசினாரி போயிட்டு.
எங்க வீட்டு தட்டு ஏனா தர?
நீதான் நலங்கு வச்சாங்களே.
என்னதா நலங்கு வச்சா தட்டு கொடுக்கணுங்க.
ஆமா நிலங்க வச்சா சும்மா வச்ச மாட்டோம்.
ஆ நலங்கு வச்சுட்டு போய் மூணாவது வீட்டுல போய் சொல்லுவாங்க, இன்னாடி அவன் நலங்கு வச்சான் ஒரு தட்டு கூட தரல.
போ சொல்லிட்டு போடா. யாரு தட்டு தர?
எட்டு போய் கலாய் பூசுக்கா. என்ன ஏ ஏன்பா நானே வைத்து வச்சிருக்கிறேன். ஏம்மா இதுக்கு முன்னே எங்கன்னா போய் நலங்கு வச்சுக்கிறீங்களா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய்கிற மாதிரியா மொய்வீங்க? வாசக்காலுக்கு போட்டு வைக்கிறீங்களா இல்லை என் மூஞ்சில வச்சுட்டு போடுறீங்க? இடம் ஐயோ இடம் இல்லடி. இவனுப்பா மூணு பேர் ஆளை சுத்துனீங்க. என் ஜக்காத்துக்குள்ள யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா? அதுல ஆ பழைய தட்டு கொடுக்குறாங்க. நீங்க வச்ச நிலங்கு என்னக்கா?
டேய் ரமேஷே, கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போறாங்களா?
ஆ
டேய் என்னடா பாக்குற?
பின்னால போடுறாங்க. நீ உள்ளவா?
உள்ள வந்து தராங்களாப்பா? ஆமா.
சரிதா சரிதான். அம்மா நிலங்கு சிறப்பா வச்சுட்டாங்கம்மா.
ஆ அப்படியா?
ம் ஆ மொய்ய மொய்ய பட்ட மொய்ய பட்ட மொய்யா.
டேய் அடுத்த மொழிடா, பட்ட மொழிடா.
மாப்பிளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமே, எல்லாரும் வாங்குவோம் மொய்யு. காவியா என்ன மதுராந்தகத்தை சேர்ந்த காவியா அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளைக்கு ஒண்ணு இல்லையா? மொய்ய மொய்ய
எங்க நாட்டாமுகெல்லாம் எங்க போயிட்டாங்க?
வெய்ய
வெய்ய வா ராஜா, வாமா. இந்த சின்ன வயசுல எவ்வளவு தாராளம் கொண்டா ராஜா. வாமா,
டேய் உருளைக்கட்டை நாட்டாமுக இருக்கிறாரு கேளு.
பேருமா?
பேர் சொல்லுமா.
உட்காந்துக்கிறாரு என்ன?
ஆ ஆ
சாருலதா தமிழ்மாறன் இரண்டு குழந்தை செல்வனும் சேர்ந்து இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
தமிழ்
இப்போ தோய் மாப்பிள்ளை ஒண்ணு இல்லையா?
மைக் கிட்ட வச்சு பேசுங்க.
இன்னும் நம்ம ஊர் சினேக்ஸ், நம்ம ஊர் சினேக்ஸ் டீ கடை உரிமையாளர் என்னை பாராட்டி அந்த வேனோடு என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்.
அத
காலையில் போகும்போது அந்த வேனோடு எடுத்துக்கொண்டு போய்விடுவேன்.
டேய் டேய், அவர் என்ன பண்ண ரூம் கொடுத்துட்டியா?
ஏ வண்டியை என்ன அது கம்மியா மொய்யம் மா அப்படி எப்படி வா மோ மோ இந்தமா சத்திரம் இங்க தான் அப்படி வா.
ஆஹா,
வேற சத்திரத்துக்கு வேணா போயிட்டு போறமா.
வருவாங்க இருங்க.
அது எங்க போகுது போகுது ஊர் தெரியாது போகுது போகுது.
போயிடு வண்டியில போகுதுப்பா.
ஆ பேருனா
மாப்பிள்ளைக்குப்பா,
இன்னும் அம்மை பெண்ணூரை சேர்ந்த உயர் திருவாளர் ரமேஷ் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஏய் என்னடா ஆச்சு அது கொர கொரந்து?
மாப்பிள்ளைக்குப்பா,
போய் மாப்பிள்ளை நான் தான். பேரு குழந்தை செல்வம் பேரு என்ன? சாருலதா. சாருலதா குழந்தை செல்வம் இங்கு தோழி மாப்பிள்ளையை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மையம் ஆனா
மாப்பிள்ளைக்குடாப்பா.
என்ன?
உட்கார்ந்து வேலை பார்க்குறாரு அவரு.
ஓ உக்காரத்துக்கு இடம் பாத்துக்கிறியா? நான் கல்யாணத்துக்கு தான் வந்தேன்னு பார்த்தேன்.
ஆ சாப்பாடே போடல.
சாப்பாடு சாப்பாடு போட்டாக்கா மொத்த பேர் கிளம்பி போயிடுங்க. முதல்ல மொய் வாங்கிக்கினா அப்புறம் தான் சாப்பாடு. சாப்பாடுக்கு போறவங்களாம் அந்த பக்கம் போங்க, சரக்கு சாப்பிட்றவங்களாம் இந்த பக்கம் போங்க.
மயிலாதர்
டேய் சுதாகரே, பத்திரிக்கை அடிச்ச துட்டு கூட வரல.
ஏ ஏ ஆ ஊத்திடுறேன்.
அடுப்புல தண்ணி ஊத்த அரிசி ஊற வைக்காத. சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு பூட்டு மொத்தியம்.
சரி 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 பூட்டிடுறேன்.
யாருக்கும் ஒரு கட்டி கொடுக்காத, தாம்பளை பை கூட கொடுக்காத.
ம்
மொய் அவள் தானே? ஏமா ஆ மொய் மொய் முடிஞ்சுதுமா.
என்னப்பா
இல்ல தாய் குளம்லாம் யோசனை பண்றாங்க, கையில கல்யாணம் நடக்கும் பொழுது நம்ம மொய் வைக்கணும், துட்டு இறத்தாடுற வந்துட்டுமே அப்படின்னு யோசனை பண்றாங்க. அவங்க பார்க்கும்போதே தெரியுமா, உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியுதுமா, உங்க கஷ்டத்தை வச்சுக்கல, நீங்க பணமா கொடுத்தாலே காதுல மூக்கல கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அரைக்கல்ல வச்சு ரசீதியா தந்து கொடுப்போம். சௌகரியமா இருந்தா மூட்டுக்கோ இல்ல மொய் போட்டு போங்க. மொய் முடிஞ்சுதுமா.
முடிஞ்சிச்சா? டேய் அடுத்து ஐயருடா.
முடிஞ்சது.
ஐயர் கணத்துல விட்டாராம்.
டேய் எப்படிடா?
அர்ஜென்டா கிளம்பி ஐயர்னு போன் பண்ணமா, மாடு பிடிச்சி கட்டு வரத்து போய்க்கிறாரு.
ம்
கவுரு காலில் சுத்திக்கு நீ போய் கத்தல் தள்ளிட்டுக்குது.
ஏண்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
அட என்ன வம்பா போச்சேமா, ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படிப்பா பண்ணுவ?
சரி ஐயர் மாத்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா?
எப்படி?
எங்க அம்மா ஐயர் விட்ட வேலை செஞ்சாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படியே ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்து பாத்தியா?
யார் அவன்?
என்ன
மந்திரம் தெரியும் சொன்ன, அதனால கேட்டேன்பா.
ஐயர் விட்டு எங்க அம்மா வேலை செஞ்சாங்களே, எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆ
ஆபத்து பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே ஐயரை மாறிட்டுமா?
ஆ இடிச்சுன்னு அப்படியே யார் வாடி பண்ணி பேசுற?
சரி மாலை எடுத்துட்டு வாடி. என்னடி பிராமணன் எல்லாம் அப்படி தாண்டி பேசுவா, சூத்திரம்டா. அடி அபிஷ்டு, அடி திராப்ப, என்னடி பேசிட்டு இருக்க? அடி வாத்தால சாரபா முட்டா. மாலை எடுத்துட்டு வாடி, என்னடி பேசிட்டு இருக்க?
ராஜா மாலை குடுற.
பிராமணா கோவம்னா சபிச்சு விடுவேன். கொண்டுட்டு வா.
தோ தோ தோ
அங்க இருக்கு வர்றா. டே காமால எடுத்தா அந்த பூமாலை.
ஐயரே பிடிங்க பிடிங்க.
இங்க கழுத்துங்க வாரி பூசிட்டு கல்லாம் எரியுது.
சொல்லிட்டுமா?
ஆ பாருங்க.
ஐயரை மாறிட்டுமா?
ஏ சுதார வாடா, என்னடா செய்யற?
ஏ சொல்லுமா.
அவன் எங்க செய்ய விடுறீங்க?
ஆ சூப்பரா செய்வாங்க. டேய் வாய் மூட போ.
டெய்லி தான் கூட்டு டெய்லி தான் கூட்டு வந்துருங்க.
அமைதியா ராணி.
இருவா, இப்பதான் புரியுது.
பாவண்டா சுதாகரிணி,
ஐயரு சோடா வாங்கப்பா.
ரொம்ப லேட் பிக்கப்டா.
சோடாவா?
ஆமா, யார் சொல்றது?
சோடா கேட்டா போடான்றான் கடைக்காரன்.
போடா கேட்டா போடான்ட்டாளா?
ஆமா,
அவ சோடவே வேணாம், நீ போடா.
நீ வரத்த
ஏமா சொல்லிட்டுமா?
ஏய்,
சொல்லிட்டுமா?
ஆ சொல்லுங்க.
சுக்காம் பரதம் விஸ்வ சசிவர்ணம். ஏமா பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
ஐயரு ஐயரு பிச்சை பேடியா நீ.
கல்யாணத்துக்கு சொந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட்டு.
ஆ
ஆ வந்துட்டாங்களா?
என்னடா
இருடா கோயில் கடைக்காரா கண்ணுலாம் இறங்குதுறான்ற.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
நின்னு கோரி வர்ணம்.
கோழி கடை.
ஆ ஆம் ஸ்ரீ சைலே சதியா பாத்தி வாத்தி கொடுக்குறோம். ஏமா ஏமா மீஸ் எடுக்கிறோமா?
ஆ
மீஸ் எடுத்துக்கலாம்.
ஏப்பா மீச எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி மீஸ் வந்து அசிங்கமா இருக்காது.
அனைவரும் சுத்தமா செய்து வந்திருக்காங்க.
Right okay.
ஆ
ஆம் குருவே குருவே விண்ணப்பம் போட்டிருக்காளா? காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதனும் உத்தரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஆறு மணிக்கு நின்றானா ஏழரை மணிக்கு வந்து நின்னவனும் ஆஞ்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்த பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கெல்லாம் யாது வரணும் கேட்டான் ஜாம்பு வேந்தன். ஓர ரயில் வச்சு ரெண்டு துண்டு ஆக்குடான்னா காலி கதவு தரேன் அரிச்சந்திரா வழிவிடு மொய்யால தூக்கா.
டேய்,
சூப்பரா வாசிக்கிறாயா?
கடைசி வரைக்கும் அடிக்கிற மாதிரி தான் அடிக்கணும்.
பானா நம்ம அடிக்கலாமா?
அது பேசிக்காம போற நீ யாரு?
தப்பு இல்லை. அவன் சொல்லி எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
நீ ஏன் போய் தொடுற?
அவ ஏன் முகூர்த்த மேல தெளித்துட்டா?
ஆமாண்டா,
யோ ஐயா, இது முகூர்த்த மேல இப்ப சொன்னிய மந்திரம் எங்க தெரியுமா சொல்லுவாங்க?
எங்க
சுடுகாட்டுல ஹரிச்சந்திரன் கோயிலான்னு சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
அச்சந்திர கோயில் சொல்றது ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க.
இது என்ன
சரி விடு, கல்யாணம் பண்ண சொல்லிடுறேன்.
கல்யாண மந்திரம் சொல்லு.
ஆம் ஆம் சுத்தாம் பரதம் திங்கணும்.
கிளப்பிட்டாங்கடா ஜென்ரேட்டர்.
ஆம் தேவதாபசும் நா
ஆ ஆ
யா
டேய், அட என்னடா இது?
ஏய் ஏய் யாரு யாரு தள்ளி உட்காரியா? அந்த பக்கம் தள்ளி உட்காரியா? ஏய் யாரு வா இப்படி தள்ளி உட்காரியா? மாப்பிள்ளை விட இவ தான் கூட காசெல்லாம் இருக்கா. நான் மந்திரம் சொல்றதா உங்களை பாக்கத்தா?
ஐயரே விடுங்க விடுங்க, அறியாத்துங்க அப்படிதான் இருக்கும்.
ஆ
ஏன் நீங்க அதை பாக்குறீங்க?
ஏண்டி நே நேத்து மந்திரம் வரணுமா இல்லையா?
பார்க்காம மந்திரம் சொல்லுங்க நீங்க.
பார்க்காம சொல்றதுக்கு எப்படி சொல்லுவா?
ஆ
ஆ எப்படி பார்க்காம சொல்றது?
கண்ணை மூடின்னு சொல்றான்.
நான் என்ன சரக்கா சாப்பிட்ற கண்ணு முடிக்க சாப்பிடா சும்மாரா?
ஐயரே மாப்பிள்ளை சும்மா சீண்டிக்கிட்டே இருக்காங்க.
ஓ என்னென்ன ஓசின்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலம்மா. வானா விடு, நம்மள இருக்குமா? ஆம் ஸ்ரீ சனியா சனியாபாத்தி வாத்தி உடனே மந்திரம் கஜமாதிரமணி கஸ்தூரி திலகலாட்ட விலகவச்ச கௌசுவம் நான் சக்கே நமக்கிதம் கருத்திலே வேடிக்கிறே கங்கணம் கோவ சபர் வசித கோபால சூடாமணி. அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய நமகா, அம்போகத்தை வாங்கியான நமகா, டிப்பனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியான நமகா, அவங்க அவங்க பையத்துக்கு வேலை ஏறியான நமகா, உத்தரமேரூர் போய் இறங்கியான நமகா, ஆளுக்கு நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டாய நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியான நமகா, பஸ் ஸ்டாண்ட்ல வளர்த்துறவங்க வளர்த்தாய நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
ஆற்காடு பக்கத்துல பழைய மாங்காடு.
ஆற்காடு பக்கத்துல பழைய மாங்காடு நாடகத்துக்கு சீக்கிரமாக வந்து சேர்ந்தனமாய நமக.
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
ஆ கண்டி மேல கண்டி மேல கண்டி மேல கண்டி மேல கண்டி மேல.
அதுக்குள்ள குழந்தைய பிறந்துட்டா.
என்னங்க என் குழந்தைங்க?
ஆமா, யாருடைய குழந்தை இது? உன்னுடைய குழந்தையா?
ஆமாங்க.
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஒருவரை காதலித்து
போச்சுடா, மானம் போச்சு, மரியாதை போச்சுடா, போச்சுடா.
ஐயோ
அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தையை நடத்தி பல கோலத்தில் மான மேலில் வருகிற சே நீலா ஒரு பெண்ணா?
ஐயோ
நீயும் தேவை கிடையாது, இந்த திருமணம் எனக்கு தேவை கிடையாது.
மாமா, என்ன தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
ஓடி. ஆமாமா.